omsakthi. இந்த சிறப் சிறப்பான நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்து இந்த விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தமிழ்நாடு சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் மாண்புமிகு தா மே அன்பரசு அவர்களுக்கும், பாராளுமன்ற உறுப்பினர் காஞ்சிபுரம் உயர் திரு செல்வம் அவர்களுக்கும் மற்றும் தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழக துணைவேந்தர் மாண்புமிகு எஸ் ஆறுமுகம் அவர்களுக்கும், மாவட்ட நீதிபதி மதுரை நீதியரசர் ரமேஷ் பாபு அவர்களுக்கும், மாண்புமிகு பாண்டிச்சேரி துணை சட்டமன்ற சட்டமன்ற தலைவர் ராஜவேல் அவர்களுக்கும், திரு ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கும், ஒன்றிய பெருந்தலைவர் ஏழுமலை அவர்களுக்கும், ஒன்றிய பெருந்தலைவர் அச்சரப்பாக்கம் திரு கண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இங்கு விடுபட்ட மேடையில் வீற்றிருக்கின்ற பெருந்தகைகள் அனைவருக்கும், மக்கள் இங்கு திரளாக கூடியிருக்கின்ற எங்களுடைய சக்தியாக விளங்குகின்ற செவ்வாடை சக்திகளுக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கின்ற பெருந்தகைகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அடிகளாருடைய மறைவை பற்றி பலர் பலவிதமாக பேசிக்கொண்டார்கள். ஆனால் அருகிலிருந்து பார்த்த எங்களுக்கு தான் அவருடைய மறைவு எப்படிப்பட்டது என்பது தெரியும். அவருடைய இறப்பு ஒரு எப்படி சொல்வது என்றால், ஒரு மௌனமான அமைதியோடு கூடிய ஆத்மாவை ஒருமைப்படுத்தி இறையருளை நாடி செல்கின்ற சாந்த சொரூபமாக அவருடைய உயிர் பிரிந்தது. அதை நாங்கள் நேரில் பார்த்தோம். அப்படிப்பட்ட ஒரு மறைவு யாருக்கும் கிடைத்திருக்காது என்றுதான் நான் நினைக்கின்றேன். அதாவது பார்த்தா காலையில் நான் வந்து அவங்களுக்கு நாலரை மணிக்கெல்லாம் எழுந்து குளிச்சுட்டாங்க. நான் இங்கே நவராத்திரி அப்போ பூஜை முடிச்சிட்டு காலையில் எட்டு மணிக்கு வீட்டுக்கு போகிறேன். அவங்களுக்கு சிற்றுண்டி தயாராக இருந்தது. ஒரு தோசை இருந்தது, அடுத்தது ஒரு சூப் கொஞ்சம் வச்சுருந்தாங்க. அமைதியாக உக்காந்துருந்தாங்க. நான் போய் கேட்டேன், சாப்பிட்றீங்களான்னு சொல்லிட்டு. சாப்பிட்றேன்னு கூட வாயால் அவங்கள பேச முடியல, தலையாட்டினாங்க. சரி, இவங்களுக்கு எடுத்து சாப்பிட முடியாதுன்னு நினச்சி நான் ஊட்டி விடட்டுமா அப்படின்னு கேட்டேன். ஊட்டி விடுன்னு தலையாட்டினாங்க. ஒரு தோசையை நல்லா அழகாக சாப்பிட்டாங்க. அடுத்தது சூப்பும் கொஞ்சம் குடித்தாங்க. பேசாமல் ஒரு மாதிரி மயக்க நிலையில் இருந்ததுனால உங்களுக்கு என்ன பண்ணுது, ஏன் இப்படி இருக்கிறீங்கன்னு சொல்லி நான் கேட்குறேன். அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, எனக்கு கிளாராக இருந்தது இருக்குது அப்படின்னு. அந்த கிளாராக இருக்குதுன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்களே, அவ்வளோதான் கடைசியாக என்கிட்ட பேச்சு பேசின பேச்சு. அடுத்து கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அவங்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படுது. உடனே மருத்துவமனைக்கு எடுத்து போகிறோம். அதற்கு உண்டான சிகிச்சையே அவசர சிகிச்சையை கொடுக்குறோம். அப்போ கூட கண்ணையே திறக்கலை. பசங்கெல்லாம் சுற்றி நின்று அழுது புலம்புறாங்க. நானும் பக்கத்தில் நிருந்து அவங்கள எழுப்பி பார்க்குறேன், கண்ணையே திறக்கலை. அப்படியே ஒரு சாந்த ரூபமாக கண்களை மூடி ஒரு உறங்குகின்ற நிலையிலேயே அவர் உயிர் பிரிந்தது. அவர் வந்து கண்ணையும் திறக்கலை, ஒரு செய்கையும் கையையும் அசைக்கலை. கடைசியாக நான் போய் அவருடைய நெஞ்சை தட்டி கொடுத்து, பசங்களாம் உங்களை பார்த்து அழுகுறாங்க, கொஞ்சம் பேசுங்க, கண்ணை திறங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க பேசலை. ஆனால் இந்த ரெண்டு கையும் அப்படியே தூக்கி இப்படி ஆசீர்வாதம் பண்ணிட்டு கீழே போட்டாங்க. அதான் அவங்க கடைசியாக செய்த செய்கை. அதோடு அவருக்கு மறுபடியும் எந்த ஒரு உணர்வும் இல்லாமல் கோமா நிலைக்கு போய்விட்டார் என்று மருத்துவர்கள் சொன்னார்கள். இப்படி தான் நடந்தது அவருடைய மரணம். ஆனால் அதை பல்வேறு விதமாக கூறுகிறார்கள். அதை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது. ஆனால் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னே எங்கள் பசங்கள்லாம் ரொம்ப சின்ன பிள்ளைங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு வாக்குலன்னு நினைக்கிறேன். அப்போ தான் இந்த மகளிர் அறநிலையில் நான் வந்து செயலாளராக நியமிக்கப்பட்டேன். அப்போ ஒரு நாள் மகளிர் அறநிலைக்கு அம்மா அருள்வாக்கு சொல்கிறாங்க. அப்போ சொல்லிட்டு கடைசியாக என்னை கூப்பிட்டு, மகனுடைய சமாதி இந்த இடத்தில்தான் அமையும் என்று அந்த புட்டு மண்டபத்தை காட்டினார்கள். அப்போவே எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாயிடுச்சு. ஒரு மறைவை பற்றி சொல்வதற்காக ஒரு மனைவியை அழைத்து இந்த அம்மா அருள்வாக்கு சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கோபம். அப்போ மறுபடியும் குளிச்சுட்டு வந்து அம்மா அருள்வாக்கு சொன்னாங்க, இறப்பு பிறப்பு இதெல்லாம் மனிதராக பிறக்கும்போது சகஜம். நான் இப்பயா சொன்னேன், அது எப்போ நடக்க போகுது, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இப்போ எல்லாரும் நினைக்கிறாங்க, எல்லாம் தெரிஞ்ச மகானுக்கு தான் இறக்க போகிறோம் என்று தெரியாதா அப்படின்னு கேட்குறாங்க. தெரிஞ்சது, அவருக்கு நன்றாக தெரிஞ்சது. என்னிடமும் சொன்னார். எண்பத்தி மூணாவது ஆண்டு பிறந்த நாளை கொண்டாடிய பிறகு ஒரு நாள் எனக்கு எண்பத்தி மூணு வயசு ஆயிடுச்சு, நம்ப முடியாது அப்படின்னு ஒரு நாள் சொன்னார். நான் அதை பெருசாக எடுத்துக்கல, ஏதோ இவர் வயசானதுனால இப்படி சொல்கிறாரு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். மறுபடியும் ஒரு மாதம் இரண்டு மாதங்கள் கழித்து மறுபடியும் எண்பத்தி மூணு வருஷம் ஆயிடுச்சு, சொல்லிக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்போல்லாம் அவங்க சூட்சமாக சொன்னதை எங்களால் புரிஞ்சிக்க முடியல. நான் கூட சொல்லுவேன், உங்கள் அப்பாலாம் தொண்ணூறு வயசுக்கு மேலே வாழ்ந்தாங்க, நீங்கள் ஏன் இப்போ எண்பத்தி மூணு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு அவங்கள கடிந்து கொள்வேன். அவருக்கு தெரிந்து தெரிந்திருக்கிறது தன்னுடைய இறப்பு நிகழும் என்று அவருக்கு கட்டாயம் தெரிந்திருக்கிறது. அதற்கேற்ற மனநிலையில்தான் அவர் கடைசி நாட்களில் வாழ்ந்து கொண்டு இருந்தார். நீங்கள் நினச்சி பாருங்க, மேல்மருவத்தூர் என்ற ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு விவசாய குடும்பத்தில் இரண்டாவது மகனாக பிறந்து படிப்பில் அவ்வளோ அவங்களுக்கு ஆர்வம் கிடையாது. ஆனால் சிறு வயதிலிருந்தே ஏதோ ஒரு ஆன்மீக தேடல் அவர்களுக்கு இருந்து கொண்டே இருந்தது. அதனால் தான் என்ன செய்கிறோம் என்று தெரியாமலே கோயிலுக்கு போகிறது, கோயிலில் சுற்றுறது, சாமி கும்பிட்றது, சாமி புஸ்தகங்களை படிக்கிறது, இப்படியெல்லாம் இருந்திருக்கிறார். ஒரு நாள் பன்னெண்டு வயதாக இருக்கும்பொழுது மற்றவர்கள் சொன்னதை தான் நான் சொல்கிறேன், அவருடைய உறவினர்கள் சொன்னது. திண்ணையில் படுத்து கொண்டிருந்த அந்த சிறுவன் தன்னையும் அறியாமல் திண்ணையிலிருந்து உருண்டு கீழே உருண்டு எங்கள் வீட்டின் எங்கள் வீடு இருக்கிறதல்லவா, அந்த இடத்திலிருந்து இந்த சாலை முழுவதும் உடல் வலம் வந்து, அப்போல்லாம் அந்த ரோடு தான் மெயின் ரோடு. அந்த ரோட்டில் கல் முள் என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு தெரியாமல் கண்ணை மூடிக்கின்னு உடல் வலம் வந்து இன்றைக்கு சுயம்புவாக இருக்கின்ற இடத்தை சுற்றி வந்து இந்த இடத்தில்தான் நான் ஆதிபராசக்தியாக நிலை கொள்ளப் போகிறேன் என்று அருள்வாக்கு கூறினார்கள். அதன்படியே இன்றைக்கு கோயில் ஏற்பட்டது, ஆன்மீகம் வளர்ந்தது. எல்லாம் சொல்கிறாங்க, பெண்களை ஆன்மீகத்தில் வளர்த்தாரு, அதாவது மாதவிடாய் காலத்துலக்குள்ளே உள்ளே போகலான்ட்டு சொன்னார். அதெல்லாம் மாதவிடாய் என்பது ஒரு இயற்கை உபாதை தான் பெண்களுக்கு, அதை போய் பெருசாக தீட்டுன்னு சொன்னார். அதுபோல் அம்மா இதை செய்தார்கள் என்று சொல்கிறாங்க. ஆனால் அவங்க செய்தது மிகவும் பெரிய பெரிய தொண்டு, கல்வி தொண்டு, ஆன்மீக தொண்டு, மருத்துவ தொண்டு. கடைசி காலத்தெல்லாம் இந்த மருத்துவ மரு மனையை பற்றியும் மக்களுக்கு இலவச சிகிச்சை அளிப்பதை பற்றியும் என்னென்ன துறைகளை எல்லாம் மருத்துவத்தில் மேம்படுத்த முடியுமோ அத்தனை துறைகளையும் அவங்க பார்க்கணுன்னு விரும்பினாங்க. அதாவது சிறுநீரக அறுவை சிகிச்சை, அடுத்து நுரை ஈரல் சிகிச்சை, இது போன்ற பெரிய சிகிச்சையெல்லாம், லிவர் டிரான்ஸ்பிளான்ட் அதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்தாங்க. அவங்க ஆசைப்பட்டபடியே அந்த துறையிலெல்லாம் நமக்கு நம்முடைய மருத்துவமனைக்கு உத்தரவு கிடைத்திருக்கிறது. ஆகவே அம்மா வந்து இதை பெண்கள் ஆன்மீகத்தில் முன்னேற்றினாங்கன்றதை மட்டும் சொல்லாமல் எல்லா துறைகளையும் மக்களை மேம்படுத்த வேண்டும் என்பதில் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள். தனக்கு ஒரு குரு இல்லாமலும் தனக்கு பிறகு ஒரு சீடன் இல்லாமலும் ஐம்பத்தி மூணு ஆண்டுகள் இந்த ஆன்மீகத்தை வளர்த்தது ஒரே ஒரு ஆன்மா, அந்த ஆன்மா தான் அடிகளார்.
தான் வளர்ந்த ஊரிலேயே, தான் சுற்றி சுற்றி வந்த கோயிலிலேயே, தான் ஆன்மீகம் வளர்த்த இடத்திலேயே த கோடிக்கணக்கான மக்களை தன்பால் ஈர்த்தவர். இந்த நாடும் அல்ல, மற்ற வெளிநாடுகளையும் ஆன்மீகத்தை பரப்பியவர். இந்த இடத்தில்தான் நான் சமாதி ஆவேன் என்பதை முன்கூட்டியே கூறி அதே இடத்தில் இன்றைக்கு ஜீவசமாதி அடைந்திருப்பவர் நம்முடைய அடிகளார் அவர்கள். ஆகவே தன்னுடைய ஜீவசமாதி நிலையையும் உணர்த்தி ஜீவசமாதி அடைந்த ஆன்மாக்கள் நிறைய பேர் இருந்தார்கள். திருவண்ணாமலையில் ரமணர், ஸ்ரீரங்கத்தில் ராமானுஜர், மரும மருதமலையில் பாம்பாட்டி சித்தர், இப்படி எல்லோரும் வாழ் பல சித்தர்கள் வாழ்ந்தார்கள். ஆனால் ஒரு குடும்பத்தோடு இல்லறத்தில் நாலு பிள்ளைகளை பெற்று அவங்களையும் வளர்த்து மக்களையும் வளர்த்து ஒரு செவ்வாடை சமுதாயத்தையே உருவாக்கி இன்று கோடிக்கணக்கானவர்கள் லட்சக்கணக்கானவர்கள் அவரை நினைத்து பார்க்கிறார்கள். அம்மா இருந்தால் நம்ம இதை போய் கேட்கலாம், அம்மா இருந்தால் இதுக்கு பதில் சொல்லுவாங்க, அம்மா இருந்தால் இதுக்கு உடனே நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு தினமும் அம்மா அவர்களை பற்றி நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு ஆன்மாக்களை தன்பால் ஈர்த்து ஆன்மீகத்தை வளர்த்த ஒரே அடிகளார் நம்முடைய அம்மா அவர்கள்தான். ஆகவே இந்த தருணத்தில் எனக்கு பேசுவதற்கே ஒரு மனநிலை சரியில்லாத நிலையில்தான் நான் பேசுகின்றேன். இருந்தாலும் என் மனதில் பட்ட கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். என்றைக்கும் நீங்கள் அம்மாவுடைய பக்தர்களாகவும் அம்மாவுடைய சக்திகளாகவும் அம்மாவினுடைய பக்த எல்லா விதத்திலும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களுடைய பிள்ளைகளோடு நீங்களும் பிள்ளைகளாக சேர்ந்து இந்த ஆன்மீகத்தை வளர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். omsakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள். omsakthi.